ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே ஒரு சூப்பரான பாவக்காய் பொரியல் எப்படி செய்கிறோன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாவக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா ரசத்துக்கு தயிருக்கெல்லாமே ரொம்ப அட்டகாசமான காம்பினேஷன். நார்மல் ரைஸில் கூட நம்ம ஒயிட் ரைஸில் கூட சாப்பிட்லாம். ஸோ நம்ம வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்றதை வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கடாயை எடுத்துகிட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தக்கப்புறம் நம்ம உடச்சி வச்சுருக்க ஒரு காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதுவுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், நல்லா சுருங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வந்து வெங்காயம் சுருங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு தக்காளியை அதேமாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தக்காளியுமே வந்து நல்லா வதங்கணும். ஸோ தக்காளியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பாவக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஸோ பாக்டீரியா, வைரஸ் எல்லாமே கில் பண்ணும், ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிளட் சுகர் லெவலை லோவாக வச்சுக்கும், கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கும். ஸோ வந்து பாவக்காவை நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. Red chilli powder one and half spoon add பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இருக்குது இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவுமே உங்களுக்கு தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. ஸோ நம்ம எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பொரியல் செய்கிறதுனால ரொம்ப தண்ணி விட வேண்டாம். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரு பத்து நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வந்து நல்லா வந்து அதை வேக வச்சுக்கலாம் பாவக்காவை. ஸோ ஆஃப்டர் டென் மினிட்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா எண்ணெய்லாம் திரிஞ்சு பாவக்காய் நல்லா வெந்திருக்கு, பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து வர அளவுக்கு நீங்கள் நல்லா அதை க்ளோஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ரெண்டு சின்ன பீஸ் ஆஃப் ஜாக்ரி யூஸ் பண்ணுறேன். ஸோ வந்து அது டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பாவக்காவோட கசப்பை வந்து கம்மி பண்ணும். ஸோ இது வந்து ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா அதை ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான், அங்கே ஒரு சூப்பரான பாவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு.